ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே தான்.
அப்படியா தான் விடியும் எப்பொழுதும் அப்படியா தான். ஆ சைலன்ஸ்.
ஆ வண்டியில
என்ன சைலன்ஸ்டா? அது இல்லடா, சைலன்ஸ் சத்தம் பத்தி காக்குவோம். ஆனா சத்தம் பண்ணாதீங்க, விடிய விடிய ரவுசி பண்ணுங்க.
எல்லாம் ரெண்டு ஒண்ணு தானே. டேய் அனுப்ப ரெண்டு ஒண்ணு தான்டா.
நீ ஒசரமாக்குறது பெருமையில பேசிட்டு இருக்கிற. சரி சரி. இன்னும் காலையில் காய்ச்சல் மாலையில் மீன் இந்த மண்டையெல்லாம் பொண்ணாக்கும்,
டேய் சிரிக்கிறியா பெருக்கிறியா?
மண்டையெல்லாம் பொண்ணாக்கும். மாபெரும் உயிர் திரு விவசாய பெருங்குடி மக்களே, ஒரு நாலரை கிலோ வரும்.
ஏய் எத்தனை கிலோ வரும்?
பாத்தாட பச்சைப்பையா விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் பத்து கிலோ வராதவங்களே தூத்து பாக்க, இந்த கோட்டை கிலோ போடாதவங்களே போடலாம் தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ சொன்ன தாண்டப்பா. ஆ ஏய் எங்க ஏடா கல்ல தூக்கி மண்ட மேல.
நாம சிக்க மாட்டோம்.
சரி சரி.
எப்படி என் வயிற்றுக்கு வந்துங்களே, வயிற்றுக்கு வராதீங்களே, எப்படா வயிற்றுக்கு வருவோம்?
ஆமா ஆமா.
ஏன் சுடிச்சு கொடுக்கும் எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே,
ஏடா ஓயால சாக்கில போட்டு அடிக்க.
என் படுதாவை தான் கழிச்சு போட்டாடிய.
அது இல்லப்பா, நீ எப்படி பிறந்தா, உங்க அம்மா எப்படி பிறந்தா, உங்க அப்பா எப்படி பிறந்தா, உன் பொண்டாட்டி எப்படி பிறந்தா, உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எப்பரா பிறந்துச்சு தாயாலு?
ரெண்டு மாசத்துக்கு முன்னால தானே வாங்கி தரணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப சம்பளம் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க, கொடுத்தாங்கல்ல. கொஞ்சம் கேப் கொடுத்தா பேர் செத்து போயிடாத. அனைவருக்கும் சேலம் மாவட்டம், இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா?
சேலத்துல மாவாட்டுவோம், கோயில்ல தோசை சுடுவோம்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம், சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் வாரியக்கோய் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடசபா சார்பாக திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி மக்களுக்கு முதல் வணக்கம்.
ஆ
ஆ ஏப்பா
ஆ ஓலப்பா கேளுப்பா,
நான் வேண்டாம் நான் சொல்றேன், உன்னை பண்றேன்.
விட மாட்டேங்கிறீ.
ஏப்பா
ஆ ஓலப்பா
சொல்ற மாதிரி பண்ணாதடா.
ஏழுப்பா.
கேளப்பா, இந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப புதுச்சாங்கறேன்.
ஆமா ஆமா, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆறு வாங்கி தின்னுட்டு போனது நீ தானே?
சும்மா போயிட்டேன். இந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப புதுச்சாங்கறேன். என்னை கேட்கறதுக்கு எவனோ ஒருத்தன் வரான், தன்னந்தனியா பேசியிருந்தா இந்த ஊர்ல வந்து பேசுறாங்க அப்படிம்பாங்க. இந்த பைத்தியத்தோட இன்னொரு பைத்தியத்தை வர சொல்லு. அதனால இந்த ஊர்ல தன்னந்தனியா பேசிட்டு இருக்கிறேன். இந்த தன்னந்தனியா பேசுறதோட எவனோ வந்தா பைத்தியக்கார பேசுறாங்க. இந்த பைத்தியத்தோட இன்னொரு பைத்தியத்தை வர சொல்லு.
ஆ வர சொல்லி விடுறேன், வர சொல்லி விடுறேன்.
கொஞ்சம் எண்ணெய் போட்டுதான் விட வர சொல்லு.
ஏ வர சொல்லி விடுறேன்பா. பாரு வெந்துகிட்டே இருக்கிறான் பாரு.
பார்த்து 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 என்ன மாட்டுக்கு என்ன மூக்கணங்கிற கட்டுறீங்க? என்ன ஒரு செமையா கொண்டு போறான். போய் பார்க்கலாம்.
ஹை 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 ஹை
நான் நடந்தா நம்ம எங்க கரெக்டாபுரமே போயிருக்கலாம்.
ஆமா ஆமா.
ஏய் பைத்தியமா உனக்கு?
யோ
குதிரை வண்டியா ஓட்டுற போறாங்க.
மண்ட மண்டையா இருக்கிறான். நிறுத்தி விட்டீங்களா?
ஆறு மாசம் ஆகுது நான் நிறுத்தி.
தெரியுமே, எப்ப தை மாசம் பிறந்ததோ அப்பயே நிறுத்தி விட்டேன்னு.
யாரு வேணா சண்டையில சாட்ட போறவனா?
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி வாங்க.
ஆட
என்ன வவுத்து இல்லையா?
ஆட
வர்ற ஏய் என்னடா கள்ளக்கா புடுக்கிற பொம்பளை மாதிரி எங்க போய் சேட்டா உன் ஜீவன் பால் ஊத்தனா தானோ.
செத்தாலும் தானே வா
வா வா. எல்லாம் நாய் இல்ல கடிக்கிறதுக்கு.
வா
ஏன் அது இது பேசணும்? வாங்க.
ஆட வா வா.
வணக்கம் வணக்கம். அதை எடுத்து ஏப்பா ஒன்னு அடிச்சா கோமாளி சாக மாட்டான். எல்லாத்துல அடிச்சு விட்டு நக்கி விட்டு போங்க. அடிச்சு தொலை.
யோ யாயா ஆடு பாக்குறது புதுசா இருக்குன்னு சொல்லி அந்த அப்படியே தலார் தலார்னு அப்படியே பலார் பலார்னு மஞ்ச மஞ்சள் சட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே பேண்ட் குழாயை மாட்டிக்கிட்டு, இல்லப்பா பேண்ட் சட்டை மாட்டிக்கிட்டு, ஆமா டிப்பு டாப்பா பணம் காசு உள்ள வைக்க வழி இல்லாம வெளிய தொங்க விட்டு வந்திருக்குன்னு சொல்லி
உனக்கு என்ன பைத்தியமா? ஆ ஆ அடடே. ஆ ஆமா. பேண்ட் கூலாயா? பேண்ட் சட்டை மாத்திட்டு டிப்பு டாப்பா. ஆ ஆ ஆ
என்னடா
ஏவா ஐயா ஏன் அப்படி?
அந்த ஆயாக்கு வெத்தலை பாக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஏன் என்ன சோச்சட்டிக்கு தண்ணி ஊத்தாத வந்துட்டியா? ஏன் அப்படி சத்தம் வாங்க? இடம் மொத்தம் இங்க தான் வா.
ஏ
அப்ப மேலாடி அப்பதான் ஓயா முண்டையாகுவா.
எங்க உன்னை அடிச்சா எங்காயா அப்படிற முண்டையாவா?
ஓயா நான் தானே பண்ண பண்றேன். சொல்லு சொல்லி தொலை.
எப்படி வந்துரா? யோ ஒரு வணக்கத்தை வச்சா
மூட்டையே சொல்ல போனா சாவர மாதிரி.
ஏயா ஒரு வணக்கத்தை வச்சா நான் மேல கொடுத்தா நீ கீழே கொடுக்குறேன், ஆனா நான் கீழே கொடுத்தா நீ மேல கொடுக்குற.
ஆ அடடே உக்காந்தா வாயில வைக்கிற
என்னத்ரா வணக்கத்தை இப்படி எல்லாம் சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
வணக்கத்தடா. ஆ வாங்க கண்ணு
க க க
காயின்னு என்ன பள்ளிக்கூடத்துல பாடமா படிச்சுட்டு இருக்கிறோம்.
ஏண்டா டேய் ஏண்டா கண்ணு கண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறிய?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நாய் கண்ணா, நரி கண்ணா, கொக்கு கண்ணா, உடக்கா கண்ணா, தவண கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா, ஏண்டா யார பாத்திர கண்ணுன்னு சொன்னா?
ஓ கண்ணு கண்ணு கூப்பிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய், வாயிலே வச்சு விடுவேன்.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, கோழி கண்ணா, நல்ல கண்ணா, கொல்ல கண்ணா. ஓயா அடிக்கூடாது, அடிக்கூடாது. எதா இருந்தாலும் தாயா பிள்ளையா பழவிட்டோம், அடிக்கூடாது.
ஆமா.
நான் வந்து உலகத்துல
ஏ, உலகத்துல ஒண்ணுமா நீ மட்டும் தான் இந்த மாதிரி உட்காருவியா?
உலகத்துல என் ரத்தம் உள்ளவன் தான் உட்கார முடியும்.
ஆ ஏ
உன்ன மாதிரி செத்து கட்டு கூதியில உட்கார மாட்டாங்க.
ஏ உன்ன மாதிரி உட்காரத்துக்கு ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கிறான்.
முடிய முடியாதுங்கிறேன்.
ஏ உட்காருவாண்டா.
இந்த சக்தி மாரியம்மாள் சத்தியமா என்ன மாதிரி உட்காரத்துக்கு தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது.
ஆ ஆ அவ்வளவுதானே, ஆள் கூட்டிட்டு வந்தா ஒத்துக்குவல்ல?
தம்பி தம்பி கண்ணு, உன்ன மாதிரி உக்காரத்துக்கு நாங்களும் ஆள் வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆறு ஆறு
ஆறு சொன்னான். டேய் உன்னோட மிச்சமா உட்காருவான்.
ஆறாவே
எங்கிறது பாரு.
ஆறுடா சொன்ன பாடுறா. டேய் தம்பி பாடுறா.
ஏய் ஏ உட்கார்றா தம்பி,
டேய் தம்பி ஆறுவன்.
உட்காரு.
டேய் கோவிந்தானு. டேய் கோவிந்தா.
ஏ நீ
பக்கடானா இருறா, யாரு கேள்றா?
தம்பி இது யாரு? சத்தமா சொல்லு.
அப்பா ஓக்கமாவா?
ஏய் அப்பாங்கிற
இருடா. யார் இது?
யார் இது?
அப்பன் பேர் என்ன?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சரி ஏ நீ
உக்காரு
என்ன மாதிரி
உக்காடுறா.
கோவிந்தா.
உக்காரு.
ஏய் இந்தாண்ட வா.
டேய் அங்க உக்காரு.
ஏ இந்தாண்ட வா, இந்தாண்ட வந்து உட்காரு.
அவத்த உக்காரு.
நீ வந்து உட்காரு. அப்படியே உட்காரு.
உக்காரு, நல்லா உக்காரு.
மடச்சாரு போடு, நல்லா போடு.
உக்காரு. எந்திரி. உக்காரு.
உக்காரு
எந்திரி. உக்காரு.
உக்காரு.
டேய் நீ எந்திரி. உக்காரு.
என்ன சர்க்கேச்சா நடத்துறீங்க?
ஏண்டா
கோமாளி, இது யாரு?
டேய் ஆடுறது.
இது யாரு?
அது என் பையனு சொல்றான், எனக்கு பொறக்கல.
ஏடா உன் பையன் சொல்ற எப்படா உனக்கு?
ஏ உன் பையனை தெளிவா எங்க அப்பன் கோவிந்தன்னு சொல்றான்.
ஆ
இந்த சாமி மேல சத்தியமா என் பையன் என் வீட்டுக்காரி சொல்லிக்கிறான், ஆனா எனக்கு பொறக்கல.
ஆ
அப்ப ஆறுக்கு வருந்தோம்.
அது என் வீட்டுக்காரிக்கு பிறந்தவன்.
ஏண்டா டேய்?
நீ இல்லாம பரவ போறப்பா.
ஆ
எங்க அப்பங்கார வேலை விட்டுருப்பான். போரி பாரு, டேய் முகத்துல முழிக்காத உள்ள போறான்.
டேய் தம்பி, டேய் டேய் இங்க வா.
நீ நீ சொல்லிட்டு போ. டேய் டேய்
டேய் டேய் இங்க வா.
எடுத்துட்டு போ வேஸ்.
நீ சொல்லிட்டு போ.
இங்க வா. கிட்ட வா. மூஞ்சிலே முழிக்காதுன்னு.
போ, முழிக்கலாம் புண்டையை போச்சு போ.
ஏன்டா பெத்த மகனே இப்படி பங்க மாட்டேது நல்லா இருக்குமா?
அப்பனும் மகனும் கூத்தாரம் இல்ல.
ஆ
ஆமா.
ஆறு புண்டை எனக்கு வரங்க வேஷத்துக்கு போகல.
சரி.
எட்ரா எட்ரா சாமானத்தை போலாம்.
ஏ அல்பம்
போய் தோல சொல்றா.
யோ
ஆ
தம்பி வரேன்.
போயிட்டு வா சொல்றா. ஆ ஆமா பெரிய புண்டா
யோ என்ன மதிப்பு மரியாதையா பெரியா?
பெரியண்டா பெரிய புண்டா.
டேய் பெரிய பெரிய சொல்லி கூப்பிடுறிய, உங்க பெரியமால நானா வச்சிருந்தா?
எங்க பெரியம்மா கூட வச்சிருக்கலாம்.
ஆ
முந்தானத்து எங்க பெரியம்மா இடி எனக்கு செத்து போயிட்டான்.
நான் போயிட்டா சொல்லவே இல்ல பாரு முண்டா.
செத்து போயிட்டா. அவ செத்து போனா முண்டையா தானே என்ன தான் உனக்கு என்ன? செத்து போயிட்டா.
யோ இப்படி சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காதியா?
அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி கூப்பிட்டாலும் அடிக்கிறான்
ஆ ஆ ஆ
ஏ அடிக்கிறானா கடிக்கிறானா?
அடிக்கிறான் அடிக்கிறான்.
வருஷத்தனை மண்டா மண்டா இல்லப்பா, அது இல்லப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு மண்டை நூத்தி கோல புண்டு.
இப்பெல்லாம் நாகரிக காலம், இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலம், ஆன்லைன் பட்டுன்னு இப்பெல்லாம் கம்ப்யூட்டர்
ஆ
எந்த ஆன்லைனு?
காலம். இங்கே வேணா அங்கே தெரியுது.
என்ன கிளைய கூட்டிட்டு வர்றதா?
அது இல்லப்பா, கம்ப்யூட்டர் டைப்பு.
ஆ நீ டைப் படிக்கிறத பொட்டி வாய் கட்டிட்டு போய் விடுறாங்க.
ஆ சரி.
இப்பெல்லாம் டைப் கம்ப்யூட்டர் காலம்.
லேட்டா வந்தாரா ராமரப்பன் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஆ அண்ணன் மாதிரி சொல்லி கூப்பிட்டா அடிச்சாடி சாமி சட்டிமா.
அடிக்க மாட்டான்.
பதினாறு சாமி சேர்க்குமா?
ஆ கை போடு, இந்த கையை போடு, தீர்த்து வக்கால் ஓடி.
என்ன வேணுமே?
நீ இன்னும் பத்து லட்சத்துக்கு கொடுத்தானாலும் இந்த வசனத்தை பேச மாட்டேன். அப்படி சொல்லி கூப்பிடணும்.
ஆ
அடா காலப்பு.
ஆ
என்ன வாசம் போடுவ? சோறு தின்னையா? எங்க தின்ன? எங்க தின்ன? எங்க தின்ன? உக்காரு. எங்க தின்ன? எங்க தின்ன?
போடா.
எங்கடா தின்ன சோறு? சோறு எங்க தின்ன?
டேய் இரு. டேய் எதுக்குடா புடிச்சிட்டு அடிக்கிற? எத்தனை ஆள்றான்?
எங்க தின்ன சோறு?
டேய் அந்த மெத்த வீட்டுல போட்டாங்கடா.
ஓய் எந்த சோறு தின்னையா?
அந்த மெத்த வீட்டுல போட்ட.
சாப்பிட்டேன்.
என்னன்னு பேசுன?
ஆ
என்னன்னு பேசுன?
எதுவும் பேசல,
ஓய் என்னன்னு பேசுன?
எதுவும் பேசலப்பா.
எதுவும் பார்த்து எங்கன்னா மயிலுக்கு வந்த?
சாப்பிட்டு ஆ
எதுக்கு வந்த? எதுக்குடா வந்த?
பொட்டி ஓட்ட வந்தேன்.
ஓய் கொட்டி ஓட்டுறவங்க என்னத்துக்கு கொல்லி கதை ஆட்டிக்கிட்டு இருக்கிற?
பொட்டி ஓட்டா
வருவியா?
வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
வருவியா? கொண்டாட்டி என்ன பண்றான்?
வீட்டுல இருக்கிறா, வீட்டுல இருக்கிறா.
ஆ நாளைக்கு வர சொல்லி என்கிட்ட.
சரி.
போ.
ஒட்டு எப்படி
போற வாடகைங்க வணக்கண்ணா. ஓட்டாக்காத. என்ன கேக்குற? என்ன வாசம் போடுவ? சொல்லு, என்ன வாசம் போடுவ?
வாங்க.
ஆ என்ன வாசம் போடுவ? என்னடா என்னடா முழிக்கிற?
அட அடிக்காம பேசுறா.
என்ன வாசம் போடுவ? நான் மட்டும் ஏசு புண்டா விடி விடி அடிக்கல நீ. என்ன வாசம் போடுவ? ஏய் என்ன வேஷம்? வேஷம் என்ன போடுவ?
சோறு திண்ட, சோறு திண்ட.
ஆ சோறு தின்னாதான் வீட்டுல போனவன் எனக்கு என்ன வேஷம் என்ன போடுவ?
ஆ
அட அத கேக்குறியா?
ஆமா ஆமா.
ஆட்டோல வந்த
ஆ
நான் பைத்தியமா நீ பைத்தியமா?
ரெண்டுமே பைத்தியம் தான்.
யார் நானுமா?
ஆமா.
அது இல்ல தம்பி, ஆட்டோல வந்த சோறு சாப்பிட்டேன், என்ன வேஷம் போடுவேன்?
குழம்பு, பருப்பு குழம்பு
ஆ
நல்லா வந்துருக்குமே.
அருமையா இருந்தது.
ஆய் பாரு பொண்டை ஆட்டம். அது இல்லடா, வேஷம் என்ன போடுவேன்?
அட அத கேக்குறியா?
வேஷமே போடாத உள்ள போ. என்ன வேஷம் போடுவேன்?
கோவிந்தராஜன் செட்டில் ஆடுறேன்.
அடடா, கோவிந்தராஜ் செட்ல கூத்தாடுறீல்ல, இந்த செட்ல என்ன வேஷம் போடுவீங்க?
ஆமா. ஆமா. ஆ, அவர் தான் செட்டு வாஜாரு, அவர் தான் கோமாளி.
உள்ள போய் சார், நீ ஆடுறது வரிசை போதும் போ. போ, உள்ள போய் பூங்கு போ, போய் தொலை. அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அருமை சிறந்த ஆணா பிறந்த பெண்ணா பிறந்த இந்த கோபுராங்காடு என்றால்
ஆ, மகா நாடு அழகு திரு பொன்னாடு அப்பன் மார்களும் அருமெரும் தாய்மார்களும் சொந்தமான தாய் திருநாடு,
நான் கோபுராங்காடு என்றால்
சொந்தமான தாய் திருநாடு.
ஆணா பிறந்த அப்பமா இருக்கணும்.
ஆனால் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணால் பிறந்த தாய்மார்களும் மற்றும் பெரியோர் சிறியோர் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் சிங்கார் சபையில் அமர்ந்திருக்க.
ஆமாங்க. ஆ ஆ கடல் அலை போல இருக்கிறாங்க.
ஆமா, எதனால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
என்ன காரணம்? ஆ நாயகன்
அன்னை மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒரு மனதாக ஒன்று கூடி ஓர் இரவு சதுரநாட்டியம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.